Wednesday evening. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு ஊருக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் எடுத்த வீடியோ தான். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சாயந்தரம் ஒரு 4 மணிக்கெலாம் பிரசாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்னடா பாத்திரம் பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்களா? கொஞ்சம் வந்துட்டு குவான்டிட்டி அதிகமாக தான் வந்துட்டு பண்ணியிருந்தோம். சக்கரை பொங்கல் வீட்டுக்கு கொஞ்சம் பிரசாதம் வச்சுட்டு கோயிலுக்கு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாகவே ரெடி பண்ணிகிட்ருந்தோம். கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணல, அம்மா தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சமாக வந்துட்டு பிடி கொழுக்கட்டை அப்புறம் பூர்ண கொழுக்கட்டையும் ரெடி பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். இந்த டைம் கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா எல்லாமே அம்மா தான் செஞ்சுருந்தாங்க. நான் செய்கிறதுக்கும் அம்மா செய்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். அம்மா செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க போடுற திங்ஸே தான் நானும் போட்டு செய்வேன். ஆனால் அவங்க அளவுக்கு வந்துட்டு எனக்கு டேஸ்ட் வராது. ஓரளவுக்கு செஞ்சோம். ரெண்டு பேருமே இந்த வருஷம் வந்துட்டு சேர்ந்து செஞ்சோம். அதுக்கப்புறம் வந்துட்டு சுண்டலும் வந்துட்டு ஊற வச்சு அவிச்சு தாளிச்சிட்டு சாமி கும்பிட்டாச்சு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு 3 பிரசாதம் செஞ்சு சாமி கும்பிட்டுருந்தோம். வீட்டில் சாமி கும்பிட்டு அப்படியே கோயிலுக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு.